சகோதரங்கள், எங்கட யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வடமராட்சியில் காலங்காலமாக பட்டம் கட்டுற நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் இளைய Thalapathy Vijay அவர்கள கட்சி கொடியை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமராட்சியில் பட்டமாக கட்டி ஏற்றிருக்கணும். இது சம்பந்தமான காணொலியை நாங்கள் பார்ப்போம். வாங்க பாருங்க, பறக்குது, எப்படி பறக்குதுன்னு பாருங்க. கொடி வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன
வணக்கம் சகோதரங்கள், உறவுகள் எல்லாரும் எப்படி இல்லை சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காணொலி இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பட்டம் ஒன்று கட்டி பறக்க விட்டிருக்கணும். என்ன மாதிரி பட்டம் ஒன்று கட்டிங்கன்னு சொன்னால் இளைய Thalapathy Vijay அவர்கள கட்சி கொடி இருக்குதானே, கட்சி கொடியை தான் பட்டம் கட்டி பறக்க விட்டிருக்கணும். உண்மையாகவே அது ஒரு பெரிய ஒரு வேலை உண்டு. பட்டம் கட்டுன்றது ஒரு பெரிய வேலை. வடமராட்சியை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே அது காலங்காலமாக அந்த பட்டம் கட்டி விடுறது நடந்து கொண்டிருக்கும். அந்த தை மாதம் வந்தாலே அந்த காத்தடிக்க துவங்கினாலே பட்டம் கட்டி விடுவினம். இப்போ கூட தைப்பொங்கல் கழுவியா அடுத்த நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்ட திருவிழா எல்லாம் வடமராட்சியில் இருக்குது. அது சம்பந்தமான காணொலியை தான் இருக்க போதும். இந்த காணொலி தொடர்ச்சியாக பாருங்க. என்ன மாதிரி இந்த பட்டம் கட்டினம்ன்றதை பாருங்க. உண்மையாகவே ஒரு இதுக்கும் ஒரு முயற்சி தான். எப்படியும் இளைய Thalapathy Vijay ரசிகர்கள் கணக்கு பேர் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பீங்க. அப்படி பார்த்து கொண்டிருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இப்போ 150 கேக்கு வரப்போது போல அப்படி 200 கேக்கு கொண்டு போய் விட்டீங்கன்னு சொன்னால் சந்தோஷம். அதாவது இந்த உறவுகள் எண்ணிக்கை 200 கேக்கு கொண்டு போய் விட்டீங்கன்னு சொன்னால் சந்தோஷம். அதாவது 2 லட்சம். அப்படி நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த காணொலி இருக்கும்னு சொல்லி. இது காலங்காலமாக இந்த மாதிரி பட்டம் கட்டி நடந்து கொண்டிருக்குதான். யார் கட்டினது, என்ன மாதிரி கட்டினது, இந்த இடத்துல கட்டினது எல்லாமே விளக்கமாக சொல்கிறேன். வாங்கோ. ஓகே,
இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்க, இந்த பட்டம் கட்டுறா சும்மா இல்லை, அந்த அளவு கணக்குகள் எல்லாம் பார்த்து தான் பட்டம் கட்டணும். அதுக்கேற்ற மாதிரி அளவு கணக்கெல்லாம் பார்த்து தான் பட்டம் கட்டி கொண்டிருக்கணும். இந்த பட்டத்தை கட்டினது எந்த ஊரை சேர்ந்தாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கொண்டு வாங்கோ. இந்த பட்டத்தை கட்டினது யாருன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சியில் அண்ணாச்சி சிலையடி பொடியங்கள்ல இந்த பட்டத்தை கட்டியிருக்கணும். பட்டம் என்ன மாதிரி அமைய போகிறன்றது நீங்கள் ஏற்கனவே இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க. அதாவது இளைய Thalapathy Vijay அவர்கள் கட்சி கொடி டிவிகே கட்சி கொடி தான் இந்த பட்டம். இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இளைஞர்கள் அதாவது இரவு பகல் பாராமல் தான் இந்த பட்டத்தை கட்டி கொண்டு இருக்கணும். சும்மா வேலை இல்லை இந்த பட்டம் கட்டுறது. அதாவது கிட்டத்தட்ட இந்த பட்டம் 15 அடி வருகுது. பட்டம் 15 அடி இருக்கிறதால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அளவுகள் கணக்குகள் எங்கே அந்த நூல் கட்ட வேணும்னு சொல்லியெல்லாம் பார்த்து தான் செய்ய வேணும். அதை விட இந்த பட்டம் கட்டுறதுக்கு கணக்க செலவுகள், அதாவது கணக்க காசு முடியும். அதோட என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சின்ன வயசில் பட்டங்கள் எல்லாம் கட்டியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு பட்டம் கட்ட தெரியாது. நான் இது வரைக்கும் பட்டம் கட்டி ஒரே ஒரு தான் நான் கட்டின பட்டம் ஏற்றப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் காலங்காலமாக இந்த மாதிரி பட்டங்கள் எல்லாம் கட்டி ஏற்றி கொண்டிருக்காங்க. பெரிய பெரிய பட்டங்கள். இப்போ கூட தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமராட்சியில் பட்ட திருவிழா இருக்குது. அது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும், வித்தியாசம் வித்தியாசமாக எல்லாம் இருக்கும். வானத்தில் பாம்பு பறக்கும், விமானம் பறக்கும், அது பறக்கும், இதம் பறக்கும், என்ன சொல்கிறது, ஒவ்வொரு மிருகங்கள் பறக்கும், அப்படியெல்லாம் வித்தியாசமான காட்சிகள்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த பட்டத்துக்கு தேவையான பொழுத்தினூரை பார்த்தீங்கன்னு சொன்னால் தையல் மிஷின்லாம் தைக்கணும். கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் பட்டம் பேரும் பாருங்க, டிவிகே கட்சி கொடி. இந்த அதுக்கு பிறகு எங்களோட பொடியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பட்டம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கோவன் என்ன மாதிரி செய்கிறாங்கன்னு சொல்லி.
தள்ளி விட்றா நீ கூட டேய். உள்ள போம்ல நீ. நீ குத்து, நீ குத்து, ஒரு பக்கம் குத்து.
அங்க நல்லா இழுக்க, உங்க வளைக்க, உங்க வாங்க, உங்க வளைச்சுக்கிட்டே
அது சரியா?
இல்ல, அதாவது அங்க மேல டேய்.
இங்க ஐயா.
நடுவுல இருந்து அதான் பாரு. டேய் டேய். ஒரு பாரு, சியா இல்ல, சியா இல்ல. என்னடா சரி? தலையால தூக்கு, மேல மேல மேல. கொஞ்சம் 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 முடு. இதா குட்டியால தூக்கு. கால் கால்.
என்ன?
தலையால இறக்கு, கொஞ்சம் இறக்கு.
பட்டம் கட்டி முடிஞ்ச பிறகு இந்த பட்டத்தை பறக்க வைக்கிறதுக்கு தேவையான இந்த கயிறு, அதாவது முச்சன்னு சொல்லி இந்த முச்சு ஒழுங்காக கட்டினா தான் பட்டம் பறக்கும், இல்லாட்டி பறக்காது. அதுதான் பெரிய வேலை. அதெல்லாம் பார்த்து வடிவாக கட்டி கொண்டிருக்கணும் பாருங்க.
அடுத்தா கூட.
பட்டம் கட்டினா அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டத்தை கிரவுண்டு கொண்டு போகிறது முதல் அப்படியே தேங்காய் உடைச்சி போட்டு தான் கொண்டு போப்பேன் பாருங்கோ.
என்ன நடக்குது? நடக்க காரணம் செய்வதுங்க. சரி, கடைசியாக கும்பிட்றாங்க வந்து மூணுமா.
அப்படியே தொட்டு குடும்பம்.
பட்டம் கட்டுறதை தாண்டி இந்த பட்டத்தை கிரவுண்டுக்கு கொண்டு போகிறது எவ்வளோ கஷ்டம் பண்ணுறதை பார்க்க உங்களுக்கு விளங்கும் பாருங்க, எப்படி கொண்டு போய் நம்ம சொல்லி.
பாத்துறேன், அங்க அங்க.
கொம்ப பார்த்தனோட சரியா? போறாங்க, ரெண்டு பேரும் கொம்ப பார்த்துட்டோம்.
போற போற. இல்ல சைக்கிள் போலாம், சைக்கிள் போலாம். தடி இல்லையோடா?
கொஞ்சம் கொஞ்சம் வாங்க.
தடி இல்லையோ?
இல்ல அந்த காணிக்க போய்
ரைட்.
தம்பி ஏத்து அடே.
ஐயோ.
ஏத்தி அங்க விடு, அங்க.
அப்படியே சரிச்சுடாங்க.
ஐயா தூக்கடா அத. அவன் விட்டு விட்டுட்டு கூட எங்க
சிரிக்க
வா வா.
வடமராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிஞர் அண்ணா என்ற சிலையும் எம்ஜிஆர் என்ற சிலையும் இருக்குது. முதல் முதலாக அறிஞர் அண்ணா என்ற சிலை வச்சதால் அந்த இடத்துக்கு அண்ணாச்சி சிலையடி என்று சொல்லி பேர் வந்தது. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற இந்த பொடியங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டத்தை கட்டினது, அதாவது அண்ணாச்சி சிலையடி பொடியங்கள். பட்டத்தை நாங்கள் கீழே இருந்து மேலே பறக்கிறது அண்ணாந்து பார்க்கணும். இங்கே இருக்கும் மேலே இருந்து கீழே பாருங்க பட்டம் என்ன மாதிரி தெரியுதுன்னு சொல்லி அப்படியே டிவிக்கு கொடி பறக்க போது வெயிட் பண்ணி பார்த்து கொண்டு இருங்கோ. இங்கே எப்படி இருக்குன்ட்டு பாருங்கோவன். எல்லா பொடியங்களும் பட்டத்தை பறக்க வைக்கிறதுக்காண்டி காத்து கொண்டிருக்கிறாங்க. பட்டம் பறக்க வைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் காற்று முக்கியம். கணக்க விஷயங்கள் இருக்குது. இந்த பெரிய பெரிய பட்டங்கள் எல்லாம் சும்மா எல்லாம் பறக்க விடக்கூடாது, பறக்க விட முடியாது, மழை பெய்தா பறக்காது அப்படின்னு சொல்லி கணக்க விஷயங்கள் இருக்குது. அதை விட எல்லா பொடியங்களும் தேவை. எல்லா பொடியங்களும் சில நேரம் வேலைக்கு போயிருப்பாங்க. ஒன்று ரெண்டு பேரோட எல்லாம் வச்சு இந்த பட்டம் ஏற்றல. அவங்களுக்கு தெரியும் இந்த பட்டத்தெல்லாம் ஒருக்கா ஆள் பறந்த வேற ஒருக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் பறந்து கிட்டல பறந்து விழுந்தது. இந்த மாதிரி கணக்க விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குது. உண்மையாகவே பட்டத்தை ட்ரோன் வீலிருந்து பார்க்கல அருமையாக இருக்குது. பேருங்க நீங்களும். இன்னும் சில நிமிடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிக்கு கொடி பறக்க போகுது. இளைய Thalapathy Vijay கூட நினைச்சிருக்க மாட்டார் இப்படி யாழ்ப்பாணத்தில் டிவிக்கு கொடி பறக்கும்னு சொல்லி. இங்கே வேறங்கோ என்ன மாதிரி பறக்க போகண்டோ வேறங்கோவன். உண்மையாகவே எத்தனை பேர் எவ்வளோ நீளமான கயிறு எப்படி நிற்கிறாங்களோ பார்த்து நீங்கள் எவ்வளோ தூரத்தில் நிற்கிறாங்க. இது ஆக்களை தூக்கி கொண்டு போகக்கூடிய வட்டம் தானுங்க இந்த வட்டம். ஆக்களை தூக்கும் கணக்க பாரம் எல்லாம் தூக்கி கொண்டு போகும். வேறங்களும் தேத்துறாங்க, வேறங்க வட்டம் பறக்குது.
சகோதரங்கள் பார்த்துருப்பீங்கள் என்ன மாதிரி டிவிகே கொடி பறக்குதுன்னு சொல்லி. ஓகே, சந்திப்போம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க சகோதரங்கள். பாய்.